பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறைவார்த்தை நான்கு. அப்படியெனில் எப்படி மனிதர் கடவுள் முன் நேரியராய் இருக்க முடியும்? அல்லது பெண்ணிடம் பிறந்தவர் எப்படி தூயவராய் இருக்கக்கூடும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் நீங்கள் விசுவாசத்தோடும் அதிகாலையிலே நற்கருணை நாதரை பார்க்க வேண்டும் என்றும் ஆவலோடு அவரை தேடி வந்திருக்கிறீர்கள். எனக்கு தெரியும், ஏதாவது வேலை செய்து கொண்டு இருந்தாலும் இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். பயணம் செய்து கொண்டு இருக்கிறவர்கள் கூட இந்த ஜெபத்தை கேட்கக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்கிறீர்கள். வீட்டு வேலைகளை செய்யும் பொழுதும் கூட நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். அன்பார்ந்தவர்களே, மிகவும் எனக்கு சந்தோஷம். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய வீட்டில் ஒலிக்கும் பொழுது, நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய அந்த வாகனத்தில் ஒலிக்கும் பொழுது ஆண்டவருடைய பாதுகாப்பு அங்கே கடந்து வருகின்றது. எங்கெல்லாம் இறை வார்த்தை இருக்கின்றதோ அந்த இடத்திலெல்லாம் மீட்பு உண்டு, அந்த இடத்திலெல்லாம் ஆசீர்வாதம் உண்டு. அன்பார்ந்தவர்களே, இனியும் யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீர்கள் என்றால் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டனையும் அனுப்பு நீங்கள் நீங்கள் அமுக்குங்கள். உங்களுக்கு இந்த செய்தி உங்களுடைய வீடு தேடி வரும். யாராவது என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக என்னுடைய நம்பரை நான் அதில் கொடுத்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம் என்றால் நம்முடைய தாய் தகப்பன் இந்த வாழ்க்கையை நமக்கு கடவுள் வழியாக கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஏன் பெண்ணிடம் பிறந்தவர்கள் தூயவராக இருக்க முடியாது என்று ஒரு கேள்வியை ஒரு நபர் எழுப்பியிருந்தார். அதை நான் ஆய்ந்து அறிந்து பார்க்கும் பொழுது யோபு தீர்க்கதரிசி புத்தகத்திலுமே அதே வார்த்தையை சொல்லப்பட்டு இருக்கின்றது. யோபு சொல்லுகின்றார், பெண்ணிடம் பிறந்தவர் எப்படி தூயவராக இருக்கக்கூடும் என்றும். எனவே அதை பற்றி நாம் சிந்தித்து இந்த நேரத்திலே ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, தாய்க்கு ஈடாக இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதை விட கடவுளுடைய ஆற்றலுக்கு ஈடாக எதையுமே இந்த உலகத்தில் நாம் பார்க்க முடியாது. நான் என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்கின்றேன். தாயின் அன்பு மகத்துவமானது. தாயின் அன்புவை அன்பை நான் சுவைத்திருக்கின்றேன். என்னுடைய இரண்டாவது வயதிலே என்னுடைய தகப்பனார் மரித்து போய்விட்டார். என்னுடைய தாய் தான் என்னை வளர்த்தார்கள். என்னுடைய தாய் தான் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைத்தார்கள். எவ்வளவோ சோதனைகள், பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர் வந்த பொழுதும் அவர்கள்தான் என்னை கண்மணி போல் பாதுகாத்து கொண்டார்கள். என்னுடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் என்னுடைய சொந்தக்காரர்கள் அபகரித்த பிறகும் கூட என்னுடைய தாய் கடினமாக உழைத்து என்னிடம் சொன்னார்கள், என்னுடைய உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை நான் உன்னை படிக்க வைப்பேன் என்று சொல்லி என்னுடைய தாய் என்னை படிக்க வைத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு பெண்ணிடம், அப்படிப்பட்ட ஒரு தாயிடம் பிறந்தவர் தூயவ தூயமை அற்றவராக இருக்க முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுந்தது. இதே போல் இந்த கேள்விகள் உங்களுக்குள்ளும் எழலாம். எந்த ஒரு மனிதனும் தாய் தகப்பனை பற்றி தவறாக பேசும் பொழுது அந்த மனிதனை நாம் வெறுக்கின்றோம், நாம் அவர்களுக்கு இடம் போய் சண்டை போடுகின்றோம், அப்படித்தானே? எனவே யாருமே தாய் தகப்பனை விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக நாம் எல்லோருமே பாவிகள். அது பெண்ணிடம் பிறந்தவர்கள் தான், எல்லோருமே பெண்ணிடம் இருந்துதான் பிறக்கிறார்கள். அந்த வித்து என்ன சொல்லலாம், அந்த பாவத்தின் வித்து அந்த இரு தொடர்ந்து வருகின்றது. ஆதாமுடைய அந்த ரத்தம் தொடர்ந்து நம்மளுடைய உடலிலே இருக்கின்றது. எனவே தான் ஞானஸ்தானத்தின் வழியாக நம்மளுடைய அந்த தலை பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்த மனிதன் புதியதாக படைக்கப்பட்டதாக மாறுகின்றான். அந்த ஜென்ம பாவம் மன்னிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, தொடக்க நூலை வாசித்து பாருங்கள். ஒன்று மற்றும் இரண்டாவது அதிகாரத்தை மிகவும் அமைதியான முறையிலே, தெளிவான முறையிலே வாசித்து பாருங்கள். இதனுடைய விளக்கம் உங்களுக்கு அங்கு தெரியும். நம்ம எல்லோருமே நாம் வாசித்திருக்கின்றோம். ஆதாமையும் ஏவாளையும் கடவுள் படைத்தார். ஆண்டவர் சொன்னார், ஒரு மரத்தை மட்டும் வைத்துவிட்டு இதில் உள்ள கனியை நீங்கள் சாப்பிடக்கூடாது, மீத எல்லா கனிகளையும் நீங்கள் சாப்பிடலாம் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த இடத்திலே சாத்தான் தந்திரமாக வந்து ஏவாளை ஏமாற்றி அந்த கனியை கொடுத்தது. அன் அன்பார்ந்தவர்களே, ஏவாள் அந்த கனியை உண்ட பிறகு அந்த கனியை யாரிடம் கொடுக்கின்றார்? ஆதாமிடம் கொடுக்கின்றார். ஆதாமும் அதை சாப்பிட்ட பிறகு இரண்டு பேருமே உடையற்று இருப்பதை, அவர்கள் நேக்கடாக இருப்பதை உடனடியாக உணர்கிறார். நல்லா நீங்கள் பாருங்கள், முதலில் ஏவாள் அதை சாப்பிடும் பொழுது அவர் அவ்வாறு உணரவில்லை. ஆதாமும் சாப்பிட்ட பிறகுதான் அவர்கள் அங்கே உடையின்றி இருப்பது அவர்களுக்கு தெரிய வருகின்றது. அப்பொழுதுதான் ஆண்டவர் அவர்களை தேடி வருகின்றார். ஆண்டவர் அவர்களை தேடி வந்து என்ன சொல்லுகின்ற, எப்படி கூப்பிடுகின்றார்? ஆதாம் நீ எங்கே இருக்கின்றாய் என்று. ஆண்டவர் ஏவாள் நீ எங்கே இருக்கிறார் என்று கூப்பிடவில்லை. ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆண்டவரை நோக்கி ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிட்டார். உடனடியாக அவர்கள் முகத்தை மறைத்து கொண்டு கடவுளுக்கு பயந்து போய் ஒளிந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆதாம் வழியாகத்தான் பாவம் வந்தது.
ஆதாம் அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகுதான் அங்கே பாவம் வந்தது. எனவேதான் ஆண்டவராகிய கடவுள் தன் ஒரே பேரான மகனை அனுப்பினார். ஒரே பேரான மகளை இந்த உலகத்திற்கு அனுப்பவில்லை. அதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பாவத்திற்கு மூல காரணமாக இருந்த ஏவாள், அந்த ஏவாள் அந்த பாவத்திற்கு மூல காரணமாக இருந்தபடியினால் அந்த ஏவாளிடம் இருந்து பிறந்து வரக்கூடியவர்கள் எல்லோருமே பாவம் செய்தவர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் பெண்ணிடம் பிறந்தவர்கள் எவ்வாறு தூயவராக இருக்க முடியும் என்று அழகாக யோபு சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எனவேதான் தாய் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்றது. எப்படி கொடுத்திருக்கின்றது? நாம் பிறந்த பிறகு உடனடியாக அந்த திருமுழுக்கை பெறுகின்றோம். அந்த திருமுழுக்கை பெறும் பொழுது அந்த ஜபத்தை சொல்லி குருவானவர் ஜெபிக்கும் பொழுது அந்த எண்ணெயினால் அபிஷேகம் செய்யக்கூடிய வேளையிலே நம்மளுடைய ஜென்ம பாவங்கள் மறைக்கப்படுகின்றன, மறைக்கப்படுகின்றன இயேசுவின் இரத்தத்தினால். ஆனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய உடலிலே ஆதாமுடைய இரத்தம் தொடர்ந்து இருக்கின்றது. எனவேதான் நாம் பாவத்தில் விழுகின்றோம். ஒரு சிறிய எடுத்துக்காட்டை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், கவனமாக நீங்கள் கேளுங்கள். உங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த முதல் குழந்தை பிறந்து என்றால் அந்த குழந்தையை மிகவும் அன்பு செய்வார்கள், நேசிப்பார்கள். மாமா மாமி வரும் பொழுது தூக்கி கொஞ்சி நகையாடுவார்கள், அவரோடு பேசுவார்கள், அப்படியே வைத்து விளையாடுவார்கள், எல்லாவற்ற அந்த மழலை பேச்சுகளை கேட்டு சந்தோஷப்படுவார்கள், எல்லாம் நடக்கும். இரண்டாவது, அதே குடும்பத்திற்கு இன்னொரு பிள்ளை பிறக்கிறது என்றால் அந்த மூத்த பிள்ளையை விட்டுவிட்டு எல்லோருமே அங்க என்ன நடக்கும்? அந்த இரண்டாவது பிறந்த குழந்தையை எடுத்து கொஞ்சுவார்கள், எள்ளி நகையாடுவார்கள், பேசுவார்கள், தூக்குவார்கள், தரையில் நடக்க விட மாட்டார்கள், பைக்கிலே வைத்து கொண்டு செல்வார்கள், தோளிலே சுமந்து செல்வார்கள். அந்த முதலில் பிறந்த குழந்தை அந்த இரண்டாவது பிறந்த அந்த குழந்தையை கவனமாக கவனித்துக் கொண்டு இருக்கும். அதன் பிறகு பாருங்கள், யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதல் குழந்தை இரண்டாவது குழந்தையை தாக்குவதை நாம் பார்த்திருக்கின்றோம். தாய்மார்களுக்கு தெரியும் இது, தந்தைமார்களுக்கும் இது தெரியும். எப்படி இந்த பொறாமை அந்த முதலில் பிறந்த குழந்தைக்கு வந்தது? யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லையே அன்பார்ந்தவர்களே. அந்த குழந்தைக்கு அந்த ஒரு பொறாமை, அந்த ஒரு உணர்வு அந்த உள்ளத்தில் வந்தது. எனவேதான் ஒரு வேதனையும் ஒரு கஷ்டமும் அங்கே கடந்து வருகின்றது. அந்த ஆதாமுடைய அந்த இரத்தம் அவர்களுக்குள் இருக்கபடியினால் அது தொடர்ந்து அந்த மனிதனை பாவத்தில் விழ வைத்து கொண்டு இருக்கின்றது. அல்லேலூயா.
எனவே பெண்ணிடம் பிறந்த யாருமே பரிசுத்தமாக இருக்க முடியாது. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்தவர் மட்டுமே பரிசுத்தர் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே அந்த பரிசுத்தரை தேடி வந்து, அந்த பரிசுத்த தெய்வத்தை நாடி வந்து அவரை நோக்கி நாம் செபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாம் ஆசி பெற்றவர்களாக இருக்க முடியும், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். எனவே இந்த நாளிலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு அவரிடம் செபிப்போம், பாவத்திற்காக மனம் வருந்துவோம். உண்மையிலே ஆண்டவர் நம்மை தூய்மைப்படுத்தி அவருடைய மகனாக மகளாக மாற்றுவார். கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதை நீ எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளை ஆசீர்வதித்து தருவதற்காக எங்களை நாடி வந்திருக்கின்றீர். எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழில் வாசிக்கின்றோம், நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே, அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உமக்கு கடினமான காரியம் எதுவும் கிடையாது. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த ஒரு மனிதனும் பரிசுத்தமானவன் கிடையாது. ஒன்று யோவான் ஒன்று எட்டில் வாசிக்கின்றோம், பாவம் நம்மிடம் இல்லை என்போம் என்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம் என்றும். ஆம் தகப்பனே, பாவம் செய்யாத மனிதர் இந்த உலகத்தில் இல்லை. எங்களுடைய உடலில் அந்த பாவ சிந்தைகள் இருக்கின்றன, இந்த உடலிலே பாவ இச்சைகள் இருக்கின்றன. இந்த நேரத்திலே எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்து உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் பெண்ணிடம் பிறந்த ஒவ்வொருவரையும் குணப்படுத்துவதாக, தூய்மைப்படுத்துவதாக. இந்த நேரத்திலே எதனால் பாவம் செய்தார்களோ, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாவம் செய்தார்களோ, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய பாவங்களை மன்னித்து மனம் திரும்புதலை கொடுத்து பரிசுத்த வாழ்க்கை வாழ உதவி செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த காலை பொழுதிலே அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய விண்ணப்பம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து நீர் பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.